பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னா, வருவாய்த்துறையில் பட்டா மாற்றங்கள் செய்வதற்கான என்னென்ன தில்லுமுள்ளுகள் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தின் மூலம் உங்களுக்கு விளக்கி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே வருவாய்த்துறையில் ஒரு இருபத்தி ஐந்து விதமான சான்றிதழ்களை பொதுமக்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு நடைமுறை தற்போது வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. மக்களுடைய வாழ்வியலில் ரெண்டு துறை ரொம்ப இம்பார்ட்டண்டான துறையாக செயல்படுகிறது. ஒன்று ஊரக வளர்ச்சித்துறை, ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த வருவாய்த்துறை. இந்த ரெண்டு துறை ரொம்ப முக்கியமான துறைகளாக சாமானிய மக்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய ரெண்டு துறைகள் தான். ஸோ இந்த துறைகளில் அதுலேயும் நம்ம தவிர்க்க முடியாத துறை இந்த வருவாய்த்துறை. இந்த வருவாய்த்துறையில் வந்து சாமானிய மக்கள் வந்து எவ்வளவு இன்றைக்கு பல பிரச்சனைகளை சந்தித்து அலக்களிக்கப்படுகிறார்கள் அப்படின்னா நம்ம எண்ணி பார்த்தோம்னா கணக்கில் அடங்காது. ஏன்னா நிறைய நபர்கள் நம்மளோட சொல்லக்கூடிய விவரங்களை நாம் கேட்கும்போது அவ்வளவு பிரச்சனைகளை இந்த வருவாய்த்துறையில் சந்திக்கிறாங்க நம்முடைய உறவுகள். ஒரு சில தினங்களுக்கு முன்பதாக ஒரு நபர் என்னிடத்தில் வராங்க. வந்து, தம்பி, இந்த பிரதம மந்திரி கௌரவ நிதி வழங்கும் இந்த திட்டத்தில் நான் சேருவதற்கு விண்ணப்பிக்கலாமா ஆன்லைனில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எனக்கு திடீர்னு ஒரு எண்ணம் தோன்றுகிறது. ஏன்னா அந்த நபர் பற்றின விவரங்கள் தெரியும், இவர்கள் பெயரில் நிலம் இல்லை. திடீரென்று இந்த பிஎம் கிஷான் திட்டத்தின் கீழே பயனடையணும், நான் பயனாளி ஆகிறதுக்கு என்ன வழின்னு கேட்குறாங்களே, அப்போ இது என்ன உண்மைத்தன்மை இருக்கும்? எப்படி இவர்கள் நிலம் யாரிடத்திலும் வாங்கினார்களா, எப்படி நடந்தது என்பதை குறித்து நம்ம கொஞ்சம் அதை ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இந்த முறைகேடு எப்படி பண்ணியிருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்குல்ல. அதில் உண்மையிலே முறைகேடு நடந்திருக்கான்னு நம்ம கண்டுபிடிக்கணும்ல. அப்போ அந்த தமிழ் நிலம் வெப்சைட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது இ சர்வீஸ் லேண்ட் அப்படிங்கிற வெப்சைட். அந்த வெப்சைட்லாம் போய்ட்டு நம்ம வந்து பட்டா சிட்டா எல்லாம் வந்து நம்ம பதிவிறக்கம் பண்ணிக்க முடியும். அந்த வெப்சைட்டு இது வரைக்கும் தெரியலைன்னா கூட இந்த ஸ்க்ரீனில் கூட உங்களுக்கு காட்டுறேன் இந்த வெப்சைட்டோட மாதிரியை. இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கூட அது லிங்க் தரேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா பட்டா சிட்டா விவரங்கள் பார்வையிட அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்கு உள்ளே போனீங்கன்னா ஒரு மூன்று கேட்டகரியில் நீங்கள் தேடுவதற்கான ஒரு நடைமுறை இருக்கும். ஒன்று, நீங்கள் புலோயன் வாரியாக தேடலாம். ரெண்டாவது பெயர் வாரியாக தேடலாம். மூன்றாவது பட்டா எண் வாரியாக தேடலாம். இந்த மூன்று ஆப்ஷன் இருக்குது. இதில் நம்ம புல எண் தெரியாது, உங்களோட புல எண் எதுன்னா தெரியாது. அப்போ பெயர் வாரியாக தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சம்மந்தப்பட்ட நபருடைய பெயரை வந்து இன்சர்ட் பண்ணி தேடும்போது அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு ஒரு நான்கு இடங்கள் பட்டா மாறுதல் ஆயிருக்கு.
ரீசெண்டாக தான் பட்டா மாறுதல் நடந்திருக்கு. டேட்டை பார்த்தேன், பட்டா கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தேன், டெப்டி தாசில்தாரோட பேர் போட்டிருந்தது. ஓகே, நம்ம அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வில்லங்க சான்று தேடலாம் அப்படின்னு டிஎன் ரெஜினட் வெப்சைட்டில் போய்ட்டு அந்த புலையனுக்கான வில்லங்க சான்று தேடுறேன். வில்லங்க சான்று இல்லை அப்படின்னு வருது. அப்போ இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பட்டா மாறுதல் நடந்திருக்குங்கிறத நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஆனால் பத்திரப்பதிவு நடக்கலைங்கிறத ஊர்ஜிதப்படுத்த முடிஞ்சது. அப்போது நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, இந்த பட்டா மாறுதல் நடந்தது ஓகே தான், ஆனால் இவர்களுக்கு இந்த நிலம் எப்படி வந்திருக்கிறது அப்படின்னா, அவர்களுடைய இரத்த சொந்தமான நிலங்களும் கிடையாது. மூன்றாம் நபர், அதாவது எப்படி சொல்லப்போனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலேட்டிவ் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருமணமான மாமா மாமியார் இருக்காங்களே, அவங்களுடைய சொத்துன்னு வச்சுங்களேன், மாமா மாமியாருடைய சொத்து அப்படி எடுத்துக்கலாம். அவங்களுடைய சொத்து எப்படி வந்து மருமகன் மருமகளுக்கு மாற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுப்பப்படுகிறது. அப்போ அந்த நபர்கள்லாம் செத்து பல வருடங்கள் ஆகிடுச்சு. அவர்களுடைய சொத்தை வந்து நேரடியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா அவர்களுக்கென்று வாரிசுகள் இருக்கிறாங்க. அந்த வாரிசுகள்கிட்ட ஒப்புதல் வாங்கினாங்களா, டெத்து சர்டிஃபிகேட் வாங்கினாங்களா, இல்லை இறந்தவருக்கு வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கினாங்களா, இதெல்லாம் பல கேள்விகளை நம்மளுக்கு எழுப்பியது. ஸோ அதெல்லாம் எப்படி வாங்கினாங்கன்னு தெரியல. ஆனால் வாங்கியிருக்க வாய்ப்புகள் நூறு சதவீதம் குறைவு. அப்படி வாங்கியிருந்தால் சம்பந்தப்பட்ட வாரிசுதாரர்கள், அந்த சொத்துக்கு ஒரு குறிப்பிட்ட ரெண்டு வாரிசாரர்கள் இருக்காங்க, அவங்களையும் வர வச்சு தான் அதை பண்ணியிருக்க முடியும். ஆனால் அந்த வாரிசாரிடந்து வாங்கினா அது வந்து ஒன்று விடுதலை பத்திரம் போட்டு வாங்கியிருக்கணும், சம்திங் ஏதாவது ஒரு சேல் டீட் நடந்திருக்கணும், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும். ஆனால் எதுவுமே இல்லை, விலங்கு சான்று வரல. அப்படிங்கிற போது இப்போ லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இதை வந்து நீங்கள் பட்டா மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஒரு நிலத்திற்கு யாரும் உரிமை கோர வரமாட்டாங்க, இது எங்களுடைய காலங்காலம் பயன்படுத்தக்கூடிய நிலம் என்று வருவாய் கிராம நிர்வாக அலுவலரை வந்து அவங்க ப்ரெஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் கிராம நிர்வாக அலுவலர் வந்து ரெஃபர் பண்ணி பட்டா வழங்கியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. இது முழுக்க முழுக்க தெரியாமலாம் நடந்தது கிடையாது, தெரிஞ்சு தான் நடந்திருக்கு. ஒவ்வொரு வருவாய் கிராமத்துலேயும் இது போன்ற செயல்பாடுகள் நிறைய நடக்குது. சரி, இதனால் என்னங்க, நில தொடர்புடைய நபர்கள் தானே பட்டா மாற்றிட்டாங்க, இதில் போயிட்டு எப்படி நீங்கள் முறைகேடு நீங்கள் சொல்லுவீங்க? அவங்க தானே பரம்பரையாக யூஸ் பண்ணிட்டு வராங்க, அவங்க மாமியார்ட்டாக இருக்கட்டும் மாமனார்ட்டாக இருக்கட்டும் யார்கிட்ட இருக்கட்டும், நிலம் அவங்களுடைய தானே. அப்படிங்கிற போது அதில் அனுபவிக்கிறதையோ அவர்கள் பெயர்களுக்கு மாற்றினதையோ எந்த விதத்திலும் நம்ம வந்து அதில் நம்ம முரண்பாடை தெரிவிக்கவில்லை. ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ரூபாயும் அரசுக்கு அதனால் ஏற்படுகிற பெரிய இழப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்திரப்பதிவு நடப்பதன் மூலம் அரசுக்கு வருமானம் ஏற்படும். இப்போ அந்த பத்திரப்பதிவு நடக்காதனால அரசுக்கான இழப்பு மிகப்பெரிய இழப்பாக இருக்குது. தான செட்டில்மெண்ட்னா இவ்வளவு இத்தனை பர்சன்டேஜ், அதே மாதிரி கிரைய பத்திரம்னா இவ்வளோ பர்சன்டேஜ், சந்தை சந்தை வழிகாட்டி மதிப்புலேருந்து இவ்வளோ நீங்கள் வந்து மதிப்புக்கு வந்து இவ்வளோ வந்து நீங்கள் வந்து பத்திரப்பதிவு முத்திரைத்தாள் வாங்கணும், இப்படி ரூல் இருக்குது. இப்போ இந்த ரூல் அடிப்படையில் அரசுக்கு வரக்கூடிய வருமானம் என்பது இழப்பாகிருக்கு. இந்த வருமானத்தை இழக்க செய்து தன்னுடைய பாக்கெட்டை நிரப்பி இருக்கிற அரசு அலுவலர், அதாவது கிராம நிர்வாக அலுவலராக இருந்தாலும் சரி, மண்டல துணை வட்டாட்சியராக இருந்தாலும் சரி, இவர்களுடைய பாக்கெட்டை நிரப்பினார்களா என்ற ஒரு கேள்விதான். ஆகவே அரசுக்கிட்டே பணி செய்து கொண்டு, அரசுக்கிட்டே சம்பளம் வாங்கி கொண்டு அரசுக்கு எதிரான செயலையே செய்யக்கூடிய அந்த அரசு அலுவலர்களுக்கு எதிரான பதிவு தான் இது. ஸோ இந்த முறைகேடை வந்து ஒவ்வொரு வருவாய் கிராமங்கள் தோறும் வந்து இந்த பட்டாமாறுதல் நடக்கிறத கண்காணிக்கிறதுக்கு மேலதிகாரிகள் இருக்கணும். மேக்சிமம் இப்போ பட்டாமாறுதல் நடந்திருக்கா, இந்த வருஷத்தில் ஒவ்வொரு வருஷமும் ஜமாபந்தி நடக்குது. இந்த ஜமாபந்தி நடக்கும்போது இந்த வருஷத்தில் இந்த வருவாய் கிராமத்தில் எத்தனை புதிய பட்டாமாறுதல் நடந்தது, அப்போ பட்டாமாறுதல் நடந்திருக்கு அப்படின்னா அதற்கான ஆவணங்கள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது இல்லையா? எந்த ஆவணத்தின் அடிப்படையில் இந்த பட்டாமாறுதல் நடந்திருக்கு அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி அதில் முறைகேடு நடக்கிறது என்று ஊர்ஜிதப்படுத்தப்பட்டால் அதனால் எவ்வளவு இழப்பு ஏற்படுது. இந்த நாலு சர்வே நம்பரையும் பட்டா மாற்றி கொடுத்துட்டாங்க. இந்த நாலு சர்வே நம்பருக்கும் பத்திரப்பதிவு பண்ணியிருந்தால் எப்படி அங்கே வந்து அரசுக்கு வருமானம் ஏற்பட்டிருக்கும், அந்த இழப்பு வந்து இருக்கு இல்லையா, அந்த இழப்பை சரி செய்வதற்கு சம்பந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் மீது அந்த பொறுப்பு வைக்கணும். இப்போ இவ்வளோ கவர்மெண்ட்டுக்கு நீ நட்டமாக்கியிருக்க இந்த வருஷத்தில், ஆகவே இந்த பணத்தை நீ கட்டு அப்படின்னு சொல்லி மேல்மட்ட அதிகாரிகள் அப்படி ஒரு உத்தரவை போடுவார்கள் என்று சொன்னால் மட்டுமே இது போன்ற சீட்டிங் முறை நடைபெறுவதை தடுக்க முடியும். ரெண்டாவது, இப்போ ஒரு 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 சான்றிதழுமே இல்லாமல் பட்டாமாறுதல் பண்ணிட்டாங்க, இறப்பு சான்றிதழ் இல்லை, வருவாய் எதுவுமே இல்லாமல் பட்டாமாறுதல் பண்ணிட்டாங்கன்னா, இப்போ நான் உயிரோடு இருக்கும்போது என் நிலத்தை இன்னொருத்தருக்கு பட்டா மாற்றி கொடுத்துருவாங்களே, எந்த சான்றுமே வாங்கலைன்னா இப்போ எந்த நிலத்தையும் யாருக்கும் பட்டா மாற்றி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்களே. அப்போ இதில் என்ன கேள்வி எழுதுனா, அப்போ இதில் இருக்க முறைகேடை ஊர்ஜிதம் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இது ஒவ்வொரு வருவாய் கிராமங்கள் தோறும் சரி செய்யப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையாக தற்போது இருக்கிறது. ஏனென்றால் இவங்க இஷ்டத்துக்கு இவங்க வாட்டில் பட்டா மாற்றி விட்டுட்டாங்கன்னா சம்பந்தப்பட்ட நபர்கள், அந்த இடத்துக்கு உரிமை கோரும் நபர்கள் பின்னொரு நாளில் வந்து இவங்க வெளியூரில் இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, அங்கே இருப்பாங்க, இவங்க வாட்டில் மாற்றி இன்னொரு பேருக்கு பட்டா மாற்றி விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க நம்பிக்கை அடிப்படையில் இது எங்கள் வீட்டு இடம் தாங்க, நீங்கள் எனக்கு பட்டா மாற்றி கொடுங்க, எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி நம்பி பட்டா மாற்றி கொடுத்துட்டா அதன் பின்னாடி அந்த பட்டா மாறுதல் நடந்ததுக்கப்புறம் அந்த நிலத்தின் உரிமைதாரர்கள் அவர்கள் அலைகிற அலைச்சல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எங்கே போய் சொல்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் நிலம் வைத்திருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் காலை ஆட்டிக்கிட்டே தூங்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உயிரோடு இருக்கும்போதே உங்களுக்கு வந்து நீங்கள் செத்து போயிட்டோம்னு சொல்லி உங்கள் நிலத்தை பட்டா போட்டு பக்கத்தில் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி கட்டமைப்பு மோசமான கட்டமைப்பு இருக்குது. ஆகவே நீங்கள் உங்களுடைய வருவாய் கிராமத்தில் ஒவ்வொரு வருஷமும் சமூக ஆர்வலர்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் எத்தனை கவுண்டிங் பட்டா ஒவ்வொரு வருஷம் மாறுகிறது, அந்த கவுண்டிங்கை நீங்கள் எடுத்து இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் தேடுதலில் இறங்கி அந்த இணைய வழியிலே நீங்கள் போய் தேடினீர்கள் என்று சொன்னால் இதில் உண்மையாக கொடுக்கப்பட்ட பட்டா எது, பொய்யாக கொடுக்கப்பட்டிருக்கிற பட்டா எது, ஃபோர்ஜரி எதுன்னு சொல்லி அழகாக கண்டுபிடித்து விட முடியும். நான் ஏற்கனவே ரெண்டு பாகங்கள் நான் வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். ஒரு போலி பட்டாவை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் என்ன நடைமுறை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி பத்திரப்பதிவில் போலி நடந்தால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற ரெண்டு பாகமாக நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அந்த ரெண்டு பாகத்தோட லிங்க் வேணால் அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் தரேன். ஏன்னா திரும்ப நான் அதை உங்களுக்கு சொல்வதற்கு அது ரொம்ப டைம் எடுக்கும். ஆகவே அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் நிச்சயமாக இது போன்ற முறைகேடுகளிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு, உங்களுடைய நிலத்தை நீங்கள் தப்பித்துக் கொள்வதற்கு, அல்லது முறைகேடு செய்யப்பட்டிருந்தால் அதை கண்டுபிடித்து உங்கள் நிலத்தை ரெக்கவரி செய்வதற்கு அந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ மற்ற உறவுகளுக்கு ஷேர் பண்ண நினச்சிங்க, பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.